தங்கம், வெள்ளி, செப்பு, மண் ஆகிய குடங்களில் நூல் சுற்றி சந்தன குங்கும திலகமிட்டு அதில் வாசனை திரவியம் கலந்து நீர் நிரப்பி மாவிலை, தேங்காய், பூக்களால் அலங்கரித்து வைப்பதே பூரண கும்பம். இது மகாலட்சுமி வாசம் செய்கின்ற இடமாக கருதப்படுகின்றது. ஸ்வஸ்திக் இன்ப துன்பங்கள் சுழற்சியாக வரும் என்பதை கூறும் வடிவம். துன்பத்தை நீக்கி இன்பத்தை தரும் அம்பிகையின் சக்தியை பெற்றுத்தரக்கூடிய ஈர்க்கும் வடிவமாக இது அமைய பெற்றுள்ளது. வட்ட கண்ணாடி நம்மை நமக்கே காட்டுவது கண்ணாடி. நாமே பிரம்மம் என்பதை நாம் உணர்ந்து விட்டோமே ஆனால் எதன் மீதும் நாம் நம்முடைய கவனத்தை செலுத்தாது பரபிரம்மத்தின் மீதே நம்முடைய சிந்தனையை செலுத்துவோம் என்பதை காட்டுவதற்கு கண்ணாடி. தீபம் மகாலட்சுமியின் ரூபம் இந்த தீபம். இருளை விரட்டி ஒளியை தரும், அஞ்ஞானத்தை போக்கி மெஞ்ஞானத்தை தரும். ஞான ஒளி வந்துவிட்டால் இவ்வுலகில் எல்லா நலனும் நம்மை தேடி வரும். குங்குமச்சிமிழ் பெண்களுக்கு மிக முக்கியமானது. பிறர் நம்மை வசியம் செய்ய முடியாத அளவிற்கு நம்மை பாதுகாக்கும் திறன் படைத்தது குங்குமம். வீட்டிற்கு வரும் பெண்களுக்கு கண்டிப்பாக குங்குமம் தந்து அனுப்பினால் அந்த வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். சந்தன கிண்ணம், சந்தன பேலா என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சந்தன கிண்ணம், சந்தனத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள். இதை பூசும்போது எப்படி ஒரு குளுமை நம் உடலுக்கு கிடைக்கிறதோ அதுபோல் குளுமையான இனிமையான வாழ்க்கையை நமக்கு தரவல்லது. சங்கு வீட்டின் நிலை வாசலிலும் இந்த சங்கை பதிப்பர். வலம்புரி இடம்புரி என்று எதுவாக இருந்தாலும் இந்த சங்கு வெண்மை நிறமுடையது. மகாலட்சுமியோடு பாற்கடலில் பிறந்தது. சங்கின் முழக்கத்தை கேட்டால் துர்சக்திகள் நம்மை வந்து அண்டாது. குபேர சம்பத்தை பெற்றுத்தரக்கூடியது இந்த சங்கு. தாம்பூலம் வெற்றியையே நமக்கு தரும் இலை என்பதால் இதற்கு வெற்றிலை என்று பெயர். எவ்வகை நிவேதன பொருள் கிடைக்காவிட்டாலும் வெற்றிலை பாக்கு வைத்து இறைவனை வழிபட்டால் அந்த செயல் வெற்றி பெறும் என்பதற்காகவே இதற்கு வெற்றிலை என்று பெயர் வைத்தார்கள். எந்த மங்கள நிகழ்வானாலும் அதன் துவக்கத்தில் இந்த வெற்றிலைதான் இடம்பெறும். இதில் மகாலட்சுமி வாசம் செய்வதால் இதை மங்களப் பொருட்களோடு வைப்பது மிக உயர்.